மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. சர்வ வல்லமுள்ள தேவன், நீர் எங்களுடைய பிரசன்னமாயிருக்கிற உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களிடத்திலே ரசமாடுகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நேரத்தில் உம்முடைய வேத வசனங்கள் ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்ளும்படியான ஒரு கிருபையை பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தை வல்லமை எங்களுக்குள்ளால் கிரியை செய்யட்டும். தடைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. உயிர்ப்பிக்கிறபடி வார்த்தை ஆண்டவரே, பலன் தருகிறபடி வார்த்தை, வல்லமை தருகிறபடி வார்த்தை எங்களுக்குள்ளாய் மகிமையான காரியங்களை செய்யட்டும். எல்லா மகிமைக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே. அமர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மனமகிழ்ச்சி நாளிலே, இந்த மதியான வேளையிலே கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபை, அவருடைய மகா இரக்கம் இந்த பூமியிலே நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து வருகிறேன். அவருடைய அன்புக்காக, அவருடைய இரக்கத்துக்காக நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமா? ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த நாளில் நாம் சிறிது நேரம் சிந்திக்கும்படியாய் நம்முடைய திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி ஒரு அருமையான தலைப்பு கொடுத்து அதன் கீழ் சிந்திக்கும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் பரிசுத்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி அவர் துதிக்கப்படத்தக்கவர், அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் என்பதை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். இந்த பூமியிலே மனிதர்களாகிய நம்மை ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அதனுடைய பிரதானமான ஒரு நோக்கம் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஆண்டவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லியே ஆண்டவர் இந்த பூமியிலே மனிதர்களாகிய நம்மை சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, எத்தனையோ கோடி ஜனங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒரு கூட்டமாய் அவர் பிரித்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி இந்த ஜனத்தை எனக்கென்று சொல்லி தெரிந்தெடுப்பேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரை துதிக்கும்படியாய் கர்த்தர் ஒரு கூட்டமாய் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார், நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். தேவ ஜனமே, கர்த்தருக்கு என்று சொல்லி நாம் அநேக காரியங்களை இந்த பூமியிலே நாம் செய்கிறோம். ஒருவேளை தேவ சமூகத்திலே கூடுகிறோம். ஆண்டவருக்காக ஒருவேளை நம்மால் இயன்ற ஊழியங்களை செய்கிறோம், ஊழியங்களுக்கு நாம் கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆண்டவருக்கு என்று சொல்லி காணிக்கை கொடுக்கிறோம். அதோடு கூட மாத்திரமல்ல, ஆலய காரியங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறோம். இப்படி ஆண்டவருக்காக நாம் அநேக காரியங்களை செய்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அதிலே ஒரு காரியம், நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் ஆண்டவரை துதிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது இந்த துதியானது அது ஆராதனையிலே ஒரு பகுதியாக, அது ஆராதனையிலே ஒரு பிரதானமான ஒன்றாக காணப்படுகிறதை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். ஒருவேளை தாவீது ராஜா அவர் கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வந்து அவர் ஒரு திரையின் கீழ் வைத்த பொழுது வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா அந்த ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது பாருங்கள். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுவதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியரில் சிலரை என்ன செய்தானா நியமித்தான் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். தாவீது ராஜா அவர் அந்த கர்த்தருடைய பெட்டியை வைத்து திரையின் கீழ் கொண்டு வந்து வைத்ததற்கு பிற்பாடு வசனம் நமக்கு சொல்லுகிற காரியம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுவதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியரில் சிலரை என்ன செய்தானா வைத்தான். அல்லேலூயா. சொல்லுங்க சத்தமாய் அல்லேலூயா. அப்ப ஆண்டவரை துதிக்கும்படியாகவே அங்கு தாவீது ராஜா அந்த லேவியர்களை ஏற்படுத்தி வைக்கிறதை நாம் இங்கு வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். இன்னும் அதே 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்திலே திருப்பி அதிலே வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு வேத வசனம் நமக்கு இப்படி கற்றுக் கொடுக்கிறது. 5வது வசனத்தை நம்ம வாசிப்போம்னா ஒருத்தர் வாசிக்கலாம். 1 நாளாகமம் 23ஆம் அதிகாரம் 5வது வசனம். 4000 பேர் வாசல் காக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று துதி செய்வதற்கு தான் பண்ணுவித்த நான் கீத வாத்தியங்களால் 4000 பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தாவீது சொல்லி என்று சொல்லி நாம் அங்கு வாசிக்கிறோம். கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கு ஆண்டவர் தாவீது அங்கு ஒரு கூட்ட ஜனத்தை ஏற்படுத்தி வைக்கிறது. அங்கு நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அப்ப ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும், நாம் ஆண்டவருக்கு துதி செலுத்த வேண்டும் என்பதை வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருடைய அவர்களை தாசர்கள் ஆண்டவரை துதித்து பாடினதையும் நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், நாம் அறிந்திருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரை துதிப்பதுதான் அவருக்கு ஏற்றது, இன்பமானது என்பதை நாம் வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேதத்திலே சங்கீதம் 147வது சங்கீதம் முதலாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அந்த ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது பாருங்கள். சங்கீதம் 147:1, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. அந்த வசனத்துல நாம் வாசித்து பார்க்கிறோம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது அது நல்லது. அடுத்த வசனங்களிலே வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் சொல்லுகிறது, அது அவருக்கு ஏற்றதும் இன்பமுமாய் இருக்கிறது என்பதை அந்த வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவ ஜனமே, கர்த்தரை துதிப்பதுதான் அது இன்பமும் ஆண்டவருக்கு அது ஏற்றதுமாய் என்ன செய்கிறது இருக்கிறது. அல்லேலூயா. எனவே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கு இன்றைக்கு நமக்கு கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு தலைப்பை கொடுத்து அதன் கீழ் சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தெய்வ ஜனமே, கர்த்தரை நாம் எதற்காக துதிக்க வேண்டும்? வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், நாம் எதற்கு ஆண்டவரை துதிக்க வேண்டும்? முதலாவது நாம் திருப்பி வேதத்தை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் வேத வசனம் இப்படி சொல்கிறது. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம், 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 25வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். 1 நாளாகமம் 16:25. கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க சத்தமாய் அல்லேலூயா.
கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. நாம் ஏன் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொன்னால், எங்க தாவீது தன்னுடைய அனுபவத்தில் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாய் என்ன செய்கிறாரா இருக்கிறார். கர்த்தர் பெரியவர். நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர் பெரியவர் என்பதை வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர் பெரியவர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் பராக்கிரமம் உள்ள கர்த்தர், அவர் எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாய் இருக்கிற கர்த்தர். எனவேதான் அங்கு வேத வசனம் சொல்கிறது, கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்திரத்திலே வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாட்களிலே செங்கடல் அவர்களுக்கு எதிராக நிற்கிறதை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அப்படி செங்கடல் அவர்களுக்கு எதிராக நின்ற பொழுது அந்த மோசேயின் மூலமாக மோசேயினிடத்தில் ஆண்டவர் பேசி செங்கோலை நீட்டி அந்த செங்கடல் ரெண்டாக பிரிக்கப்பட்டு அந்த செங்கடலின் வழியிலே அந்த சமுத்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், ஒரு வெட்டாந்தரையில் நடந்து வருகிறது போல என்ன செய்தார்களா, நடந்து வந்தார்கள். நடந்து வந்ததற்கு பிற்பாடு நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அப்பொழுது அங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை புகழ்ந்து பாடினதை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். 15ஆம் அதிகாரத்திலே, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்தரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு என்று சொல்லி அவர்கள் புகழ்ந்து பாடும் பொழுது அவர்கள் பாடும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால் 11வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அல்லேலூயா. கர்த்தர் மிகவும் பெரியவர், அவர் துதிக்கப்படத்தக்கவர். ஏன் என்று சொன்னால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பாடி துதிக்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? யார்? அவரை போல வேறு தேவன் ஒருவர் இல்லை, அவரை போல வல்லமையுள்ள தேவன் வேறு ஒன்றுமே இல்லை. இல்லை. பூமியிலே நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவரை போல வல்லமையுள்ள தேவன் வேறு ஒருவரும் இல்லை. அவரே வல்லமையுள்ளவர், அவரே வல்லமை. அவரே பெரியவர். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாடுகிறார்கள். அந்த வசனம் மறுபடியுமாக சொல்லுகிறது, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். அவரை போல பரிசுத்தமுள்ள தேவன் ஒருவரும் இல்லை. அவரே பரிசுத்தர், அவரே பரிசுத்தர். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அதோடு கூட மாத்திரமல்ல, அந்த வசனம் சொல்கிறது, அவர் துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அப்போ அற்புதங்களை செய்கிறவராகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அவரே பெரியவராயிருக்கிறார், அவரே வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவரை போல வல்லமையுள்ளவர் ஒருவரும் இல்லை. எனவே நாம் ஆண்டவரை என்ன செய்ய வேண்டுமா? என்ன செய்யணும்? துதிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். அவர் பெரியவர், அவர் வல்லமையுள்ளவர், அவர் பரிசுத்தமுள்ளவர். அவரை போல அற்புதங்களை செய்கிறவர் ஒருவரும் இல்லை. எனவே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறார், ஆண்டவர் அதை விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ இக்கட்டுகள், இடுக்கண்களை நாம் தாண்டி வரலாம், கடந்து வரலாம். ஆனால் ஆண்டவரை துதிப்பதற்கு நாம் ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாது. ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். அவர் பெரியவர், அவர் அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். இரண்டாவது, நாம் ஆண்டவரை ஏன் துதிக்க வேண்டும் என்று சொன்னால், வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது, யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 26வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். யோவேல் 2:26. நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு, அந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறபடி, அந்த வசனம் சொல்கிறபடி, ஆண்டவர் நம்மை நடத்தி அதிசயமாய் நடத்தி வந்து தேவனை என்ன செய்வீர்கள்? துதிப்பீர்கள். சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து அதிசயமாய் நம்மை நடத்தி வந்த தேவன் என்பதை அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சம்பூர்ணமாய் சாப்பிட்டு, ஒருவேளை உலக வாழ்க்கையில இன்றைக்கு இந்த உலகத்துல, அதில் நம்முடைய தேசத்துல இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது, இன்றைய காலகட்டத்திலே ஒருவேளை ஒரு வேளை உணவு இல்லாதபடி, ஒரு வேளை சாப்பிடுவதற்கு ஆகாரம் இல்லாதபடி பட்டினியாய் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஜனங்கள் இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வேளை உணவு சாப்பிடுவதற்கு என்ன இல்லை? வழி இல்லை. சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, உணவு இல்லை. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே நம்மை சம்பூரணமாய் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்தியாய் சாப்பிடுவதற்கு நல்ல ஆகாரத்தை நமக்கு என்ன செய்திருக்கிறார். யாரா இல்லையா? இந்த உலகத்துல இன்றைக்கு வரைக்கும் நம்மள யாராவது நான் ஒரு நாள் எனக்கு சாப்பிடுவதற்கு வழி இல்லாம நான் சாப்பிடாம பட்டினியா இருந்தேன்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? மத்தியானம் நிறைய கொழுக்க சாப்பிட்டதுனால ராத்திரி சாப்பிடாம செஞ்சிருப்போம். நான் சொல்றது புரியுதா? மத்தியானம் நிறைய அது கொழுக்க சாப்பிட்டதுனால ராத்திரி சாப்பிடாம இருந்திருப்போம். ஏன்னா மத்தியானம் நிறைய என்ன செஞ்சுட்டோம்? சாப்பிட்டோம். சாப்பிட முடியல, அதனால என்ன செய்யல? சாப்பிடல. சாப்பாடு இல்லாம, சாப்பிடுவதற்கு வழி இல்லாம நம்ம உலகத்துல ஒரு நாள் கூட நம்ம ஒருவரும் என்ன செய்யவில்லை, இருந்ததே இல்லை. எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள், துன்பங்கள், இடுக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை சூழ்ந்திருக்கிறோம். நாம் அதை கடந்து வருகிறோம். அதன் பாதையில நாம் நடந்து வருகிறோம், நடந்து வருகிறோம். ஆனாலும் ஏதாவது ஒரு விதத்திலே ஆண்டவர் நமக்கு ஒருவேளை சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் இல்லாதபடி யாராவது கொண்டு போஷித்து நாம் ஒவ்வொரு நாளும் திருப்தியா என்ன செய்து வந்திருக்கிறோம்? சாப்பிட்டு வந்திருக்கிறோம். எனவே நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஆண்டவரை என்ன செய்யணும்? துதிக்கணும். நம்ம இன்னைக்கு ஆண்டவரை துதிங்கன்னா நம்மளால முடியல. காரணம் என்னன்னா, ஆண்டவர் எனக்கு அதை செய்யல, இதை செய்யல, நான் அப்படி கேட்டேன், இப்படி கேட்டேன், அதை கேட்டேன், இதை கேட்டேன், இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு என்ன செய்யல? சொல்றது புரியுதா? செய்யல. அதனால என்ன செய்யல? துதிக்க முடியல. இல்ல, வசனம் சொல்கிறது, நம்முடைய நாம் ஒவ்வொரு நாளும் உணவு உண்பதற்கு ஏதாவது ஒரு உணவை நமக்கு கொடுத்து நாம் திருப்தியாய் சாப்பிடுவதற்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? பலன் தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனவே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும். அந்த வசனத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது இன்னும் வேத வசனம் சொல்கிறது, ஆமே அதிசயமாய் நம்ம என்ன செய்து வந்திருக்கிறாரா? நடத்தி வந்த தேவன். அதிசயமாய் அவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அதிசயமாய் ஒவ்வொரு நாளும் நாம் நடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த பாதைகளை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது ஆண்டவர் அதிசயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார், வழிநடத்தி வந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே யோசுவா சொல்லும் பொழுது சொல்லுவார். யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்திலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்திலே குடி அமர்த்துவதற்கு பிற்பாடு, அந்த தேசத்தை சுதந்திரத்திற்கு பிற்பாடு, அந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். 24ஆம் அதிகாரம் 17வது வசனம், யோசுவா 24:17 நாம் வாசிக்கலாம். நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளமாக செய்து நாம் நடந்து வந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. அல்லேலூயா. சொல்லுங்களேன் சத்தமாய், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அல்லேலூயா. இங்க யோசுவா அருமையாய் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாக எகிப்து தேசத்தில் புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களையும் நாம் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. அவர்தான் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அடிமைத்தனத்திற்குள் நாம் இருந்தோம். அடிமைத்தனத்திற்குள் நாம் என்ன செய்தோம்? இருந்தோம். அடிமைத்தனத்திற்குள், அந்த அடிமைத்தனத்திற்குள் இருந்து ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கியிருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, நாம் கடந்து வந்த பாதையில், நாம் கடந்து வந்த பாதையில் எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ நெருக்கங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ சோதனைகள், எல்லாவற்றிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை என்ன செய்து வந்திருக்கிறார்? பாதுகாத்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பலத்தினால நம்ம என்ன செய்யல, தாண்டி வரல. நம்முடைய பலத்தினாலே நம்ம மீண்டு வரல, மீண்டு வரல. செங்கடல் இரண்டாக பிரிக்கப்பட்டது என்று சொன்னால் அது ஆண்டவருடைய வல்லமை. ஆண்டவர் நடத்தினார், ஆண்டவர் நடத்தினார். எரிகோ தகர்ந்து விழுந்தது என்று சொன்னால் அது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவர் நடத்தினார். யோர்தான் தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அது ஆண்டவர் நடத்தினார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ செங்கடல் நமக்கு விரோதமாக எழுந்து நின்றது, ஆண்டவர் அதை தகர்த்து போட்டிருக்கிறார். எத்தனையோ எரிகோ கோட்டைகள் நமக்கு முன்பாக எழுந்து நின்றது, ஆண்டவர் அதை நொறுக்கி போட்டிருக்கிறார். எத்தனையோ யோர்தான் நமக்கு விரோதமாய் எழுந்து நின்றது, ஆண்டவர் அதை தடுத்து என்ன செய்திருக்கிறார்? நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. சத்தமாய் அல்லேலூயா. சத்தம் காணாது, என்ன சத்தமாய் அல்லேலூயா. அது நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். எனவே நாம் ஆண்டவரை என்ன செய்ய வேண்டுமா? துதிக்க வேண்டும். அவர் நம்மை சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து நாம் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூடந்து நம்மை நடத்தின ஆண்டவரை என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும். முதலாவது கர்த்தர் பெரியவராய் இருக்கிறபடினால் நான் அவரை என்ன செய்யணும்? துதிக்க. இரண்டாவது, கர்த்தர் நம்ம நடத்திருந்த பாதைகள் சம்பூரணமாய் ஒவ்வொரு நாளும் நமக்கு உணவு கொடுத்து, நமக்கு ஆகாரத்தை கொடுத்து போஷித்து நம்ம நடத்தி வந்ததற்காக நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்ய வேண்டும்? துதி செலுத்த வேண்டும். மூன்றாவது ஒரு காரியம், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை திருப்பி நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது 20ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். எரேமியா 20ஆம் அதிகாரம் 13வது வசனம். கர்த்தரை பாடுங்கள், ஆம், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைகளுக்கு என்ன செய்கிறாரா? தப்புவிக்கிறார். எளியவருடைய ஆத்துமாக்களை அவர் எளியவர்களை புனிதிலிருந்து எடுத்து, அவர் சிறியவரை பக்கம் இருந்து எடுத்து அவர் என்ன செய்கிறாரோ? உயர்த்துகிற ஆண்டவர், உயர்த்துகிற ஆண்டவர். வேதத்தில் நாம் வாசித்து பார்க்கிறோம். அன்னாள் என்கிற இந்த ஸ்திரீயானவர் கர்த்தரை புகழ்ந்து பாடினார், கர்த்தரை புகழ்ந்து பாடினார். அந்த அன்னாளுடைய வாழ்வை குறித்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நாம் தெரிந்திருக்கிறோம். அந்த அன்னாளுடைய வாழ்வு வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் பண்டிகை தோறும் தேவனுடைய ஆலயத்திலே போய் அவள் மிகவும் என்ன செய்து கொண்டிருந்தாளாம்? அழுதாள். மிகவும் என்ன செய்தாளாம்? மிகவும் அழுதாள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, அங்க இருக்கிற எல்லா ஜனங்களும் சந்தோஷமாயிருக்கிறார்கள், சந்தோஷமாய் பண்டிகை ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சக்களத்தியாகிய அவருடைய அந்த ஸ்திரீயானவள், அவருடைய புருஷன், அவருடைய பிள்ளைகள், அங்க இருக்கிற கூடியிருக்கிற எல்லா ஜனங்களும் பண்டிகை அவர்கள் கம்பீரமாய் சந்தோஷத்தோடு கூட அவர்கள் ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்னாளோ தேவனுடைய ஆலயத்திலே அன்றைக்கு ஒதுக்கப்பட்டவளாய், சிறுமைப்படுத்தப்பட்டவளாய், ஒருவேளை அவமானப்படுத்தப்பட்டவளாய், நிந்திக்கப்பட்டவளாய், கொல்லப்படுத்தப்பட்டவளாய் தேவ சமூகத்திலே அவர் மிகவும் அழுதாள் என்பதை வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். மிகவும் அழுதாள், மிகவும் அழுதாள். ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை, ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை.
அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு அந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் மிகவும் அழுத ஒரு ஸ்திரியாய் காணப்படுகிறார். ஆனால் அதே அன்னாளுடைய வாழ்க்கையிலே வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். 1 சாமுவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் திருப்பி அன்னாள் பாடும் பொழுது பாடுகிறார் பாருங்கள். அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. நாம் அறிந்த வசனம் தான். 8வது வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து என்ன செய்கிறாரா? உயர்த்துகிறார். அல்லேலூயா. சொல்லுங்களேன் சத்தமா, அல்லேலூயா. கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா. வேத வசனம் சொல்லுகிறது, அன்னாள் தனது அனுபவத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து என்ன செய்கிறாரா? உயர்த்துகிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன், அவர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து என்ன செய்கிறாரா? உயர்த்துகிறார். குப்பையிலே கிடந்து அந்த அன்னாளை ஆண்டவர் உயர்த்தினார், உயர்த்தினார். சிறுமையாய் எண்ணப்பட்ட அந்த அன்னாளை ஆண்டவர் உயர்த்தினார், உயர்த்தினார். எனவேதான் அந்த அன்னாள் ஆண்டவரை பாடி கீர்த்தனம் பண்ணும் பொழுது, ஆண்டவரை துதித்து பாடும் பொழுது பாடுகிறார். சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து என்ன செய்கிறாரோ? உயர்த்துகிறார். கர்த்தரை பாடுங்கள், அவரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாக்களை என்ன செய்கிறாரோ? காப்பாற்றுகிறார், காப்பாற்றுகிறார். தேவ ஜனமே, கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். ஆண்டவரை துதிப்பதும் அவரை நாம் கீர்த்தனம் பண்ணுவதும் அது ஏற்றதும் இன்பமுமாயிருக்கிறது. நாம் ஆண்டவரை ஏன் துதிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் மிகவும் பெரியவராயிருக்கிறார். அவரே பெரியவர், அவரே வல்லமையுள்ளவர். எனவே நாம் அவரை துதிக்க வேண்டும். இரண்டாவது, இதுவரைக்கும் ஆண்டவர் நம்ம என்ன செய்து வந்திருக்கிறார்? நடத்தி வந்திருக்கிறார், நடத்தி வந்திருக்கிறார். சம்பூர்ணமாய் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு திருப்தியாயிருப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். மூன்றாவது, சிறியவனை எளியவனுடைய ஆத்துமாக்களை என்ன செய்கிறாரா? காப்பாற்றுகிறார். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து என்ன செய்கிறாரா? உயர்த்துகிற ஆண்டவர். ஒருவேளை இதை நினைச்சு நீங்க கர்த்தரை துதித்து பாருங்க, இதை நினைச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாருங்க. ஒருவேளை வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலே நான் வந்து உங்களை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். ஆண்டவரை துதிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படி நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் ஆண்டவருக்கு நேராக நம்ம திரும்புவோம். ஒருவேளை தேவைகள் உண்டு, கண்ணீர் உண்டு, வேதனை உண்டு, துக்கம் உண்டு. அதையே நாம் நினைத்து ஒருவேளை நாம் புலம்புவதாகபடி மாறாக மாறாக நம் ஆண்டவரை துதிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை என்ன செய்வார்? செய்வார். ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள் ஒரு சாட்சி சொன்னார்கள். ஒருவேளை 16வது வாலிபா இருக்கும் சொல்ல நினைக்கிற பல வருடங்கள் இருக்கும். அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், பாகிஸ்தான் தேசத்திலே இரண்டு காலும் முடமாக்கப்பட்ட ஒருவேளை எல்சன் குல்தான் என்கிற பெண்ணை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார்கள், அவர்கள் இரண்டு கால்கள் என்ன செய்தார்கள்? முடமாக்கப்பட்டிருந்தார்கள். எழுந்து நடக்க முடியாத ஒரு ஸ்திரீ, இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஸ்திரீ. ஆனால் அவர்கள் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் என்ன செய்தார்களா? துதித்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து ஒவ்வொரு நாளும் துதித்தார்களா? ஆண்டவர் இரண்டு கால்களும் முடமாக்கப்பட்ட அந்த ஸ்திரியை என்ன செய்தாரா? எழுந்து நடக்க பண்ணினார். எழுந்து நடக்க பண்ணினார். அதே ஆண்டவர் இன்றைக்கு வல்லமையுள்ள தேவனாய் நமக்கு அவர் சொல்லுகிறார். அதே ஆண்டவர் இன்றைக்கு நாம் மக்களை அசைவாடி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீங்களும் நானும் ஆண்டவரை துதிக்கும் பொழுது, ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது அதே மகிமை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யப்படும்? வெளிப்படும், வெளிப்படும். ஆண்டவரை துதித்து பாருங்கள். எத்தனையோ நோய் இருக்கட்டும், துன்பம் இருக்கட்டும், துக்கம் இருக்கட்டும், அவமானங்கள் இருக்கட்டும், நெருக்கம் இருக்கட்டும், ஆண்டவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும். துதிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை நாம் யாவருக்கு தந்து நம்மை நடத்துவாராக. ஆமென்.